வணக்கம். Dina Kilaviயின் முக்கிய செய்திகள். தமிழகத்தில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் எட்டு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த மாதம் தொடக்கத்தில் இருந்தே பல மாவட்டங்களில் கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. இருப்பினும் ஒரு சில மாவட்டங்களில் அவ்வப்போது கோடை மழை பெய்கிறது. சுட்டெரிக்கும் வெயிலுக்கு நடுவே பெய்யும் கோடை மழையால் மக்கள் நிம்மதி அடைந்து வருகின்றனர். தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் எட்டு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. என்னென்ன மாவட்டம் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா, கோவை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், நீலகிரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆகிய எட்டு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.